அனைவருக்கும் வணக்கம். Welcome to mister பங்குச்சந்தை யூடியூப் சேனல். இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாரையும் நான் வந்து welcome பண்ணிக்கிறேன். இவ்வளோ குறுகிய நாட்களில் இந்த சேனல் ஆரம்பித்து மார்ச் இருபத்தி ஆறு தான் முதல் வீடியோ நான் இந்த இதில் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஏப்ரல் இருபது, இன்னும் ஒரு ஒன் மந்த்து கூட கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் அதுக்குள்ளேயும் நம்ம வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரை கடந்துட்டோம் அப்படிங்கிறதுல பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த மகிழ்ச்சியை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோவும் ப்ளஸ் என்னுடைய ஒரு சின்ன ஒரு அட்வைஸாகவும் இந்த வீடியோ இருக்கும் அப்படிங்கிறதுல நான் கண்டினியூ பண்ணுறேன். உங்களுக்கு நான் இந்த வீடியோ மூலயமா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஏதோ ஒரு அடிப்படையில் நான் ஆல்ரெடி ஆரம்பத்திலேருந்து நான் சொல்கிற ஒரு விஷயந்தான், இந்த சேனல் யாருக்கு போய் சேரணுமோ, யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அவங்களுக்கு கட்டாயம் அது போய் சேரும். அதை இயற்கையில் விட்டுருங்க. அதையும் மீறி இந்த சேனலை நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஷேர் பண்ணுறீங்க, ஒருத்தருக்கு தெரியப்படுத்துகிறீங்க அப்படின்னா இந்த சேனலுடைய முழுமையை நீங்கள் அனுபவிச்சிருக்கணும். இந்த சேனலில் என்ன கண்டென்ட் இருக்குது, என்ன இன்சைடு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணியிருக்கணும். அந்த அப்சர்வ் பண்ணி இது வந்து ஒரு வர்த்தபிள்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற பட்சத்தில் தான் இந்த சேனலை நீங்கள் ஒருத்தருக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆரம்பகால வேண்டுகோளாகவே இருந்துட்டு வந்தது. இப்போது இவ்வளோ குறுகிய நாட்களில் ஆயிரம் சப்ஸ்கிரைபரை தாண்டி என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பெரும் மகிழ்ச்சி தான் எனக்கு. ஆனால் அந்த பெரும் மகிழ்ச்சிக்கு மத்தியில் எனக்கான வேலை வந்து இன்னும் கூடுதலாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொருடைய ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்டுக்கும், ஒவ்வொருத்தரும் எனக்கு ஜிமெயில் அனுப்புகிற மார்க்கெட்டுடைய அனாலிசிஸ்க்கும் நான் கொடுக்குற ரிப்ளை, அது அதே சமயத்தில் நானும் மார்க்கெட்டை பார்க்கணும், ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்கணும், வீட்டுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனை பார்க்கணும். ஆனால் இவ்வளோ வேலைகளுக்கு மத்தியில் என்னையை நான் பரபரப்பாக வச்சுக்கிறதுல வந்து எப்போவுமே நான் வந்து ஆர்வமாக தான் இருந்திருக்கேன். ஸோ இன்னும் ஒரு கூடுதல் பரபரப்பு வந்து எனக்கு தொத்திக்கிச்சு. ஸோ அதனால் இது எனக்கு மகிழ்ச்சி தான், ஒன்றும் பெரிய சுமை இல்லை. ஆனால் சோஷியல் மீடியாவில் நம்ம வந்து பொதுவாக யாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. யாரையுமேங்கிறதையும் தாண்டி புதுசாக சோஷியல் மீடியாங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து என்னென்னா, இன்றைக்கி ஒருத்தர் வந்திருப்பார், இன்றைக்கி நான் கொடுக்குற தகவல் இன்னைக்கு இன்னையிலேருந்து இதுக்கு பிஃபோராக ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்கும் இந்த தகவல் போய் சேரும். இப்போ நாளைக்கு ஒருத்தர் வராரு அப்படின்னா இந்த வீடியோவை கட்டாயம் அவர் போய் பார்ப்பார் அப்படிங்கிறதுல எந்த நம்பிக்கையுமே இல்லை. வேணுங்கிறவங்க, தேவை தேவைன்னு இருக்கவங்க இந்த சேனலில் இருக்க ஒவ்வொரு இன்டெப்த்தையும் அனுபவிக்கணும், என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்ப்பாங்க. பட் ஆனால் சிலருடைய கவனம் எப்படி இருக்குன்னா, ஏதாவது ஒரு வகையில் ஒரு தம்ப்நெயிலை பார்த்துட்டு அந்த சேனலுக்குள்ளே உள்ளே வந்துடுவாங்க. இதுக்கு முன்னாடி என்ன கருத்து நம்ம பகிர்ந்துருக்கிறோம், என்னுடைய நாலேஜை ஷேரிங் எந்த அளவுக்கு இந்த சேனலில் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற அந்த ஒரு எந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேக் எண்டில் போய் அதை பார்க்காம அந்த ஒரு வீடியோவை மட்டும் வச்சுட்டு அவங்க நான் நான் ஃபஸ்ட்டு நான் யார் அப்படிங்கிற ஒரு தே ஒரு அறிமுகமே தெரியாமல் அவங்களுக்கு அவங்களுடைய கேள்விகளை வந்து தொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கெல்லாம் நான் பதில் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன். அப்போது நான் என்ன சொல்லணும் திரும்ப அவங்கள்ட்ட, நீங்கள் போய் பேக் எண்டில் இருக்கிற என்னோடய டேட்டாவை பாருங்கள், ஹிஸ்ட்ரியை பாருங்கள் அப்படின்னு நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்ல முடியும்னா அப்போ இந்த சோஷியல் மீடியாவில் காலகாலத்துக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு ஒரு இது இன்பமாக பேரதிர்ச்சியாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. என்னென்னா இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபரை கடந்து வந்ததையும் தாண்டி உங்களுக்கு நான் மிக முக்கியமாக இன்றைக்கி நான் என்ன தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னா, சோஷியல் மீடியாவிலேருந்து விரைவாக நம்ம வந்து வெளியில் வரப்போகிறோம். என்னடா இது ஒரு திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே, நாங்கள் இப்போ தான் ஜாயின் பண்ணோம், ஜாயின் பண்ணி ஒரு ஒன் வீக் தான் ஆகுது, டூ டேஸ் தான் ஆகுது, நேற்று தான் ஜாயின் பண்ணோம், இப்போ போயிட்டு சோஷியல் மீடியா விட்டு வெளியில் வர்றீங்க, வெளியில் போகிறீங்கிறீங்களே, என்ன எப்படி ஏன் இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது, நாங்கள் இவ்வளோ இன்புட்டை எப்படி நாங்கள் கற்றுக்கிறது அப்படிங்கிற உங்களுடைய ஆதங்கம் வந்து எனக்கு தெரியுது. ஆனால் அதை தான் நான் முன் முன்கூட்டியே நான் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் வர்ற பர்சன் புதுசு புதுசாக உள்ளே வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அதுவும் நம்ம இங்கே ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுக்கும்போது எவ்வளோ பேருக்கு நான் என்னால் வந்து ஃபாலோ பண்ணி கொடுக்க முடியும். ஸோ ஒரு விஷயத்த முழுமையாக சேரணும், முழுமையாக செய்யணும், முழுமையாக ஒருத்தருக்கு சென்றடையணும் அப்படிங்கிறதுல நான் வந்து ரொம்ப மெயினாக அந்த தாட் ப்ராசஸில் இருக்கேன். அதே மாதிரி பொதுவாக யூடியூப்பில் ஒருத்தர் வந்து சோஷியல் மீடியாவுக்கு வராரு அப்படின்னா அவர் கட்டாயம் ஏதோ ஒரு மணி மைண்டடில் வருவார். அவருக்கு வந்து மார்க்கெட்டில் அவர் பணம் பண்ணுறதுக்கான ஒரு பொட்டென்ஷியல், ஒரு நாலேஜ் வந்து அவருக்கு இருந்திருக்காது. அப்போது இந்த யூடியூப் மூலியமாக உள்ளே வந்து இதில் ஏதாவது ஒரு கோர்ஸு செல் பண்ணி ஏதாவது ஒரு கோர்ஸ் செல் பண்ணி ஒரு கால்ஸ் கொடுக்குறேன், இல்லை ஏதாவது ஒரு அவர் சா அவருடைய நாலேஜை வந்து அந்த இடத்துல மணி மைண்டடாக எடுத்து வைப்பார். ஸோ அதுக்கு தான் வந்து முதலாக எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவுக்கு உள்ளே வர்றதுக்கான காரணம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அதுதான். ஆனால் ஏன் இப்போ மிஸ்டர் பங்குச்சந்தை ஏன் சோஷியல் மீடியாவுக்கு வந்தது அப்படின்னா, இந்த மிஸ்டர் பங்குச்சந்தையோட நோக்கம் வந்து மணி மைண்டட் கிடையாது. இது என்னுடைய நாலேஜை நான் தெரியப்படுத்தணும். பொதுவாக இந்த சேனல் எப்படி ஆரம்பித்தது அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். என்னுடைய நண்பர்களுக்கு வந்து நான் வாட்ஸ்அப்பில் வந்து பங்குச்சந்தையை பற்றின ஒரு விளக்கத்தை நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுது, என் என் கூட இருந்த என் கூட ட்ராவல் பண்ணவங்களே நான் பங்குச்சந்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன், மார்க்கெட் அனாலிசிஸ் பண்ணுறேங்கிறதே தெரியாமல் ஒரு கட்டத்தில் தெரிய வருது. அப்படி தெரிய வரும்போது எங்களுக்கும் இதை கற்றுக்குட்றா அப்படின்னு உள்ளே கேட்கும்போது அவங்கள வந்து நான் என்ன பண்ணுறேன், வாட்ஸ்அப் குரூப்பில் இணைக்கிறேன். ஆனால் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைக்கும் போது என்னங்க ஒரு ட்ராபேக் அப்படின்னா, அவங்க சேர்ந்த நாட்கள்லேருந்து அடுத்து வர நாட்களுக்கு உண்டான மெசேஜை தான் அவங்களால ரீட் பண்ண முடியுமே தவிர அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற பிஃபோர் மெசேஜை எதுவுமே அவங்களால ரீட் பண்ண முடியாது. அப்போது இதை வந்து அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம், இப்போ அவங்களுக்கும் நீ ஒரு தகவல் போய் சென்றடையணுமே அப்படின்னு நான் என்ன பண்ணேன், டெலகிராமுக்கு மாறினேன். டெலகிராமில் போயிட்டு என்ன பண்ணேன், பப்ளிக் ப்ரைவேட்டாக கொண்டு போயிருந்தேன். ப்ரைவேட்டாக கொண்டு போகும்போது சரி இதில் தகவல் எல்லாமே முழுமையாக எப்போ சேர்ந்தாலும் முழுமையாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரைவேட்டுக்கு மா டெலகிராமில் ப்ரைவேட் சேனல் மிஸ்டர் பங்குச்சந்தைன்னு க்ரியேட் பண்ணி அதில் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பேர்த்த வச்சு நான் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். அடுத்தடுத்து புதுசாக ஒரு நண்பர்கள், அதாவது நண்பர்கள் மூலியமாக நண்பர்கள், அவங்களுடைய நண்பர்கள்லாம் உள்ளே வரும்போது அவங்களுடைய கான்டாக்டெல்லாம் உள்ளே வருது. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஒருத்தருடைய கான்டாக்ட் இன்னொருத்தருக்கு தெரிகிற மாதிரி ப்ரைவேட்டில் இருக்கிறதுனால அந்த ஒரு செக்யூரிட்டி ப்ராப்ளம் இருந்தது. இப்போது எனக்கு என் நண்பனை தெரியும், ஸோ அதனால் நான் அந்த சேனல் மெயின்டைன் பண்ணுறேன். அவனுடைய நண்பன் அவனுடைய நண்பன் உள்ளே வரும்போது எனக்கு அந்த பர்சன் வந்து ஒரு தேர்ட் பர்சன் தான். ஆனால் நான் கொடுக்குற தகவலை அவர் கேட்டிருந்தாலும் எனக்கு தேர்ட் பர்சன் தான். அவர் என்ன கான்செப்டில் இருப்பார், என்ன மைண்டடில் இருப்பார், அது இல்லாமல் இதில் ஃப்ரெண்ட்ஸுங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாமே இதில் இருக்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு செக்யூரிட்டியாக கொண்டு போகணும் இந்த சேனலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சேனலை வந்து பப்ளிக்கு மாற்றுறேன் நான். ஃபஸ்ட்டு பப்ளிக்காக மாற்றினதுக்கப்புறம் சரி ஓகே, யாருக்கு தெரிய வேணுமோ தெரியட்டும், உங்களால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் சொல்லிவிட்டு இதில் இருக்கிற தகவலை வந்து கற்றுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த Telegram channel வந்து கொஞ்சம் விரிவாகுது. அதுக்கப்புறம் விரிவானதுக்கப்புறம் அங்கே ஜாயின் பண்ண அந்த இனிஷியல் ஸ்டேஜில் ஜாயின் பண்ண ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர்த்தினுடைய தாட் ப்ராசஸ் என்னென்னா, இவ்வளோ இன்புட்டு கொடுக்குறீங்க, மார்க்கெட்டை இந்த அளவுக்கு அக்யூரஸியாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க, இது மற்றவங்களுக்கும் போய் சேரணும், ஒரு ஷார்ட் பீரியடில் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு அவங்களுடைய வேண்டுகோள். ஸோ அதனுடைய தாக்கத்தோடைய வெளிப்பாடு தான் சோஷியல் மீடியாவில் நான் உள்ளே வரேன். சோஷியல் மீடியாவில் சரி வாழ் உள்ளே வருவோம், உள்ளே வந்து நம்ம தகவலை வந்து தெரியப்படுத்துவோம், மார்க்கெட்டோடைய அனாலிசிஸை கொடுப்போம், என்னுடைய நாலேஜை நான் ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லுவோம். அந்த முதல்ல நான் என்னுடைய திட்டம் என்ன இருந்தது அப்படின்னா, ஒரு இரநூறு பேர் இரநூறு பேரை வந்து ஒரு கண்டடையணும். அதாவது ட்ரேடர் கம்யூனிட்டிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு ஒரு இரநூறு பேரை செலக்ட் பண்ணி கண்டடையணும். அந்த இரநூறு பேர்த்த செலக்ட் பண்ணி ட்ரேடர் கம்யூனிட்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டு அவங்கள நம்ம டெவலப் பண்ணி விடுவோம். அவங்களோட அவங்களுக்கு வந்து என்னுடைய நாலேஜை வந்து இன்சைடாக கொடுப்போம். யாருன்னு தெரிய வேணாம், முகத்தெரியாத ஒரு நபருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்வோம். ஏன்னா இந்த பங்குச்சந்தை சம்மந்தமாக இப்போ இந்த சேனல் பார்த்துட்டு இருக்க நீங்கள் எவ்வளோ லாஸை சந்திச்சிருப்பீங்க, ஏதாவது கோர்ஸை வாங்கியிருப்பீங்க, பணத்தை இழந்திருப்பீங்க, இந்த வாழ்க்கையவே சில பேர்த்துக்கு புரட்டி போட்டிருக்கும் தலைகீழாக. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் சரி நம்மளுடைய அறிவு மற்றவங்களுக்கு பயன்படட்டும் அப்படின்னு தான் இந்த சேனலில் ஃபஸ்ட்டு இனிஷியலாக தகவலை கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அது அப்படியே ப்ராடாக ஆரம்பிச்சிருச்சு. ப்ராடாக ஆரம்பிக்கும் போது அதோடைய பொறுப்புகளும் கொஞ்சம் கூடுதலாக வந்துருச்சு. அடுத்த கட்டமாக என்னென்னா, எனக்கும் ஒரு தகவலை இப்போ இன்றைக்கி கொடுத்ததோடு இதை நிப்பாட்டிடலான்னு இல்லாமல் ஒரு தகவலை மார்க்கெட்டை பற்றின அனாலிசிஸை கொடுக்க வந்துட்டோம். அதை ஒரு முழுமையாக கொடுத்துட்டு அந்த சோஷியல் மீடியாவிலேருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம். ஏன்னா சோஷியல் மீடியா மூலியமாக பணம் பண்ணுற நோக்கம் எனக்கு அடிப்படையாகவே இல்லை. ஏன்னா எதன் அடிப்படையில் நீங்கள் கேட்குறேன்னா, என்ன இப்போ இந்த சேனலில் இந்த டெலகிராமில் மிஸ்டர் பங்குச்சந்தைன்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், அந்த சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி டெலகிராமில் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து லாஸ்ட் இயர் சென்னையில் வந்து ஒரு பாட்ஸ் மீட் நடந்தது.
அப்போது இந்த சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு பரிச்சயப்பட்ட முகங்கள் எல்லாருமே அங்கே இருந்திருந்தாங்க. எனக்கு என்ன ஒரு ஆர்வம்னா, சரி நம்மளும் போவோம், தமிழ் அதாவது தமிழ்நாட்டில் நடக்குது, அங்கே எப்படிப்பட்ட ட்ரேடர்ஸ்லாம் வர்றாங்க, கொஞ்சம் நம்ம கலந்துரையாடலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் போயிருந்தேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரு ஒர்த்தபிளான ஒரு கண்டென்ட்டுங்கிறதே யாருமே கொடுக்கல. ஆனால் அங்கே கலந்துக்கிட்ட பார்ட்டிசிபென்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க, அந்த அளவுக்கு பார்ட்டிசிபென்ட். அப்போது என்னுடைய எனக்கு டைம் கிடச்ச வரைக்கும் நான் சிலர்கிட்ட கலந்துரையாடும் போது நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, யாருமே மார்க்கெட்டை முறையாக கற்றுக்கலை, யாருமே மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல. ஆனால் பணம் பண்ணணும், ஏதாவது ஒரு வகையில் பணம் பண்ணணும், ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியாதா, ஏதாவது ஒரு இண்டிகேட்டர் கிடைக்காதா அப்படின்னு அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு பின்னாடியும் இண்டிகேட்டருக்கு பின்னாடியும் தான் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் இருந்ததே தவிர, நம்ம இனிஷியல் எடுத்து இது ஏன் நடக்குது, இது எப்படி மார்க்கெட்டை மூவ் பண்ணுறானுங்க அப்படிங்கிற அந்த ஒரு இனிஷியல் எடுத்து யாருக்கும் கற்றுக்கிற பக்குவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா நான் அந்த பாட்ஸ் மீட்டில் குறைஞ்சது டைம் கிடைக்கும் போதெல்லாம் என்னோடய அருகையில் அருகாமையில் உட்காந்துருந்தவங்க tea time, lunch time, evening, night time, travelling இங்கேருந்து போகும்போது அப்படின்னு குறைஞ்சது ஒரு ஒரு எழுபதுலேருந்து எண்பது பேர்த்திட்டையாவது நான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த எண்பது பேர்த்திட்ட இருந்தும் ஒரு பர்சன்டேஜ் கூட அவங்க இனிஷியல் ஸ்டேஜில் எடுத்து நாங்கள் சுயமாக மார்க்கெட்டை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கற்றுக்கிட்டு வரோம், லேர்ன் பண்ணுறோம், நாங்கள் ஓனாக அனாலிசிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒருத்தர் வாயிலிருந்து கூட வரல. அது அவங்க பொய் சொன்னாங்களா இல்லை உண்மையாலுமே அவங்க பேசுனாங்களான்னா எனக்கு தெரியாது. ஆனால் நான் விசாரிக்கும் போது அந்த ஒரு மன மைண்டடில் தான் இருந்தாங்க. சரி, அந்த வகையில் நம்மளால் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும், வந்து ஒரு இரநூறு பேர்த்துக்கு கொடுப்போம். இப்போ நான் வந்து ஒரு சோஷியலாக ஒரு ஃப்ரீ மைண்டடாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக ஒரு நாலேஜை ஷேர் பண்ணுறேன். அந்த இரநூறு பேர்த்த அதே மைண்ட் செட்டில் நம்ம கண்டடைவோம். அதுலேருந்து ஒரு ஐம்பது பேர் என்னோடய மைண்ட் செட்டில் தகவலை பரிமாறினாலும் அது யாருக்கு போய் சேரணுமோ போய் சேரட்டும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் சோசியல் மீடியாவுக்கு நான் உள்ளே வந்தேன். இப்போ அதனுடைய பணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குறுகிய நாட்களில் இப்போ இன்றைக்கி நிலவரப்படி ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது சப்ஸ்கிரைபர் பக்கம் உள்ளே வந்திருக்கிறாங்க. இது வந்து எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது சப்ஸ்கிரைபரை என்னடா இவ்வளோ குறுகிய நாட்களில் மக்கள் எந்த எதிர்பார்ப்பில் இந்த சேனலில் வந்து சேர்ந்தாங்க, உண்மையாலுமே நான் கொடுக்குற கண்டென்ட்லாம் பார்த்தாங்களா, பார்த்துட்டு தான் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா, இல்லை வெறும் தம்ப்நெயிலை மட்டும் பார்த்துட்டு ஏதோ ChartAnalysis பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏதோ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே சப்ஸ்கிரைப் பண்ணாங்களாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் உண்மையாலுமே நான் என்ன உணர்றேன் அப்படின்னா, இந்த சேனலில் நான் கொடுக்குற இன்புட்டை எடுத்துக்கிட்டு எனக்கு அவங்களுடைய எஃபர்ட்டு போடுறாங்க பாருங்கள், அந்த எஃபர்ட்டை எனக்கு ஜிமெயில் பண்ணுறாங்க பாருங்கள், அதை வந்து எனக்கு பிரமிக்க வைக்குது. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நான் டெலகிராமில் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன்.
அதாவது என்னைய இந்த நம்மளுடைய சேனலோடைய வீடியோவை பார்த்துட்டு நாடி நரம்பு ரத்தம் சதை இதெல்லாத்துலேயும் இந்த மார்க்கெட்டை மார்க்கெட்டை பற்றின ஒரு இன்சைடை ஊர்னவனால மட்டும்தான் இந்த அளவுக்கு திங்க் பண்ண முடியும், இப்படி மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தகவலை அவர் எளி ஏதோ ஒரு விதத்தில் அவர் சொல்லிட்டார். ஆனால் உண்மை அதுதான். இந்த கடந்த ஒரு மூன்று மூன்றரை வருட வருடமாக நான் இந்த மார்க்கெட்டில் இரவும் பகல், அதான் நம்மளுடைய பாஷையில் சொன்னால் ரவும் பகலுமா மெனக்கெட்டுருக்கேன். அந்த மெனக்கெட்டு உடல் உழைப்பு நேரம் எதையுமே நான் பார்க்கல, ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஒரு கட்டத்தில் எங்கள் அம்மா கூட இவன் என்னடா இப்படி மார்க்கெட்டு சார்ட்டுக்கு முன்னாடியே உட்காந்துருக்காம பைத்தியமாக ஆயிர போகிறான் அப்படிங்கிற ஒரு பெத்த தாய் சொல்கிற அளவுக்கு நான் அந்த டைம் இதில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னா, அப்போ இதனுடைய என்னோடய உழைப்பை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ நான் ஒரு கான்செப்டை எளிமையாக உங்களுக்கு எப்படியெல்லாம் புரியணுமோ அந்த வகையில் ஒரு எடுத்துக்காட்டோட நான் ஈஸியாக உங்கள்கிட்ட கன்வே பண்ணி கொடுக்குறேன். அந்த கொடுக்கறதுக்கு உண்டான வெளிப்பாடு என்னென்னா என்னுடைய அனுபவம், இந்த மார்க்கெட்டை நான் கற்றுக்கிட்ட ஒரு அனுபவம். இதை வந்து நான் யார்கிட்டையும் போய் கிளாஸ் எடுத்து கற்றுக்கல, அதாவது கிளாஸ் போய் கற்றுக்கல, எந்த புக்ஸ் ரிலேட்டடாகவும் படிக்கலை. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஏதாவது புக்கு படிச்சீங்களா, யார்கிட்டையாவது கிளாஸ் போனீங்களா அப்படின்னு. இந்த மாதிரி நான் ஏதாவது புக்ஸ் படிச்சிருந்தாலோ ஏதாவது கிளாஸ் போயிருந்தாலோ நான் வந்து இந்த அளவுக்கு ப்ராடாக திங்க் பண்ணியிருப்பேனான்னு கேட்டால் ஒரு பர்சன்டேஜ் கூட ப்ராடாக திங்க் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேன், நான் சொல்லிக் கொடுக்குற கான்செப்டை மட்டும்தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதை தாண்டி உங்களால் சிந்திக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு சுயமாக ஒரு முயற்சி எடுத்து மார்க்கெட்டில் ஒரு அனாலிசிஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களை ப்ராடாகும், என்னடா நடக்குது அப்படிங்கிற ஒரு ப்ராடாகும். அப்போது இன்றைக்கி நான் இப்போ நான் கொடுக்குற தகவலையும் அதே மாதிரி நீங்கள் கேட்டுக்கணும், அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படி பார்க்கவே வேண்டாம். நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சியில் எடுத்திருப்பீங்க, அந்த முயற்சியில் நான் கொடுக்குற இன்புட்டு அவுட்புட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அது வந்து ஹெல்ப் பண்ணுதான்னு பாருங்கள். அப்படி ஹெல்ப் பண்ணும்போது அதனுடைய ரியாலிட்டி வந்து உங்களுக்கு வேறு மாதிரி இன்புட்டாக கிடைக்கும். அதே மாதிரி சிலர் வந்து மார்க்கெட்டை இந்த இந்த வகையில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க நான் கொடுக்குற வகையில். அப்போது நான் இந்த மாதிரி ஒரு தெரியப்படுத்தும் போது ஓ இப்படியெல்லாம் மார்க்கெட்டை பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் ஓப்பனிங் கிடைக்கும். ஸோ அதனால் அப்படி ஒரு ஷேரிங்காக தான் வந்தது. இப்போது அதனுடைய பணி வந்து என்ன அப்படின்னா நிறைவுறுது அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் யாரையுமே வந்து சோஷியல் மீடியாவில் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அப்படி என்னுடைய நான் கான்செப்ட்டு, என்னுடைய நாலேஜு, என்னுடைய இன்டெப்த்து, மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்க இன்சைடு எல்லாம் வேணும் அப்படின்னா எல்லாமே நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோ எல்லாத்துலேயும் இருக்குது. டெலகிராமில் ஜனவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுலேருந்து நான் மார்க்கெட்டோடைய அனாலிசிஸ், இன்டெப்த்து, கான்செப்ட்டு எவ்வளோ விஷயங்கள் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே கொடுக்குறதுக்கு உண்மையாலுமே ஒன்றுமே கிடையாதுங்க. அவ்வளோ இன்புட்டாக நான் கொடுத்துருக்குறேன். அந்த அதாவது என்ன சொல்கிறதுனா, நிறைய பேர் ஒரு லெவல்ஸு நான் சொல்ல கொடுக்குறேன், அந்த லெவல்ஸு தான் இதுக்கு மையமான காரணம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. அந்த லெவல்ஸ் எல்லாம் ஒரு பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் தான் அந்த லெவல்ஸ் எல்லாம். அந்த லெவல்ஸுங்கிறது நீங்கள் என் கூட பயணிச்சிங்கனாவே தெரியும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த லெவல்ஸை நான் ஒரே ஒரு ஃபார்முலா வச்சுட்டு தான் எடுத்துகிட்டு வர்றேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தது அப்படின்னா, இந்த ஃபார்முலாங்க, இந்த ஃபார்முலா போட்டால் தான் இந்த லெவல்ஸ் வருங்க அப்படின்னு நான் ஈஸியாக ஒரு வரியில் கடத்திட்டு போயிடலாம். ஆனால் அந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அந்த சேனலை இதுக்கு முன்னாடி கொடுத்த டேட்டாவெல்லாம் ரீட் பண்ணீங்க, போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்லாம் பார்க்குறீங்க, ஆடியோவெலாம் கேட்குறீங்கனாவே உங்களுக்கு தெரியும். அந்த லெவல்ஸையும் நான் எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் தான் நான் கொடுத்துருக்குறேன். அதெல்லாமே அன்னன்னைக்கு நடக்கிற அந்த மார்க்கெட்டுடைய price action plus last fifteen days நடந்த ப்ரைஸ் ஆக்ஷன், அந்த பாக்ஸ் தியரி, அந்த வெலாசிட்டி, அந்த முக்கியமான ரேஞ்சு, ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலுடைய இன்டெப்த்து, அதனுடைய வேல்யூ, இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து தான் அந்த இடத்துல நான் ஒரு லெவல்ஸை பிளாட் பண்ணுறேன். அப்போது இதை வந்து நான் டக்குன்னு ஒரு மெசேஜில் சொல்லிட முடியாது. ஏன்னா அடுத்தடுத்த நாட்களுக்கும் அந்த மார்க்கெட்டுடைய ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு தான் அந்த லெவல்ஸ் வந்து மாறும். அந்த லெவல்ஸுடைய வெலாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விலை அந்த லெவல்ஸ் உட்காரும். அந்த லெவல்ஸ் வந்து அந்த ஆப்ஷன் செல்லிங் பண்ணுற அந்த பார்டருக்கு தகுந்த மாதிரி அந்த லெவல்ஸ் எல்லாம் உட்காரும். அதனால் வெறும் ஒன் லைனில் அந்த லெவல்ஸ் இதுதான், இப்படி இருந்தால் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கட்டாயம் சொல்லிடவே முடியாது. அதனால் அந்த லெவல்ஸ்க்கு பின்னாடி யாரும் ஓடாதீங்க. இந்த மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்க நிறைய இன்சைடாக நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் கண்டினியூவாக என் கூட பயணிக்கும் போது அந்த ஆடியோ டேட்டாவெல்லாம் ரீட் பண்ணி வரும்போது கட்டாயம் உங்களுக்கு அந்த லெவல்ஸ் இங்கே மேட்ரே இல்லை அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு தெரியும். அதனால் நான் திரு திரும்பவும் உங்கள்கிட்ட நான் என்ன ஒரு வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள்னா, மார்க்கெட்டை உண்மையாலுமே நீங்களும் அந்த ரத்தமும் சதையுமாக கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய டேட்டா, பழைய டேட்டாவெல்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு இது வந்து ஒரு பொக்கிஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமே இல்லை. இந்த மிஸ்டர் பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலும் சரி, மிஸ்டர் பங்குச்சந்தைங்கிற Telegram சேனலும் சரி, ஒரு புக்லெட்டு, இந்த புக்லெட்டை நான் கொடுத்துட்டேன். அந்த புக்லெட்டில் மார்க்கெட்டுக்கு பின்னாடி நடக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே கொடுத்துட்டேன். நீங்கள் போய் அதை தேடி அதை படித்து அதை ஹிண்ட் எடுத்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், இதுதான் மார்க்கெட்டில் நடக்குது அப்படின்னு. இதுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் நான் சொல்லலான்னு இருந்தாலும் அந்த கான்செப்டை தான் திரும்ப நான் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த கான்செப்டை தான் திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ சோஷியல் மீடியாவில் புதுசாக உள்ளே வருவாங்க, ஆல்ரெடி பழைய நண்பர்கள் எல்லாமே ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த கான்செப்ட் திரும்ப உள்ளே வரும்போது இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரோல் ஓவர்லேயே இருக்கும். அப்போ அந்த ரோல் ஓவர்லேயே இருக்கும்போது இதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. அதனால் திரும்பவும் நான் சொல்கிறேன், நீங்கள் Telegramல மிஸ்டர் பங்குச்சந்தைன்னு நமக்கு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் ஜாயின் பண்ணி அதுக்குள்ளே இருக்க டேட்டாவை எல்லாமே ரீட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு பெரிய மைண்ட் ஓப்பனிங்காக கிடைக்கும். அது கூட இல்லாமல் நீங்கள் இந்த யூடியூப்பில் இருக்க வீடியோ எல்லா வீடியோவும் பாருங்கள். வெறும் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் மட்டும் தம்ப்நெயில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தம்ப்நெயிலை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த வீடியோக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா ஒரு சில வீடியோ மட்டும்தான் ஆயிரம் வியூஸ், ஆயிரத்தி ஐநூறு வியூஸ், ரெண்டாயிரம் வியூஸும் போயிருக்கு. அதுக்காக அந்த வீடியோ மட்டும்தான் முக்கியமான வீடியோ அப்படின்லாம் கன்சிடர் பண்ணிடாதீங்க.
அதை விட இன்டெப்த்தான கான்செப்ட்லாம் அங்கே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்னு நான் கொடுத்து வெறும் டேட்டட் மட்டும் இருக்கும். ஸோ அந்த தம்ப்நெயில் போட்டிருக்க வீடியோலலாம் போய் பாருங்கள், அவ்வளோ இன்டெப்த்தாக இருக்கும். அதே மாதிரி டெலகிராமில் மிஸ்டர் பங்குச்சந்தை அப்படிங்கிற சேனலில் நான் யூடியூப்பில் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி டெலகிராமில் ஃபைலை அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அதுலேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் மிகப்பெரிய இன்டெப்த்தை மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்க ஹிட்டனை கொடுத்துருக்குறேன். ஸோ அதனால் அதெல்லாமே நீங்கள் ரீட் பண்ணி வந்தீங்க அப்படின்னா என் கூட ஈஸியாக பயணிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஸோ இது அடுத்த அடுத்த தகவலாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ட்ரேடர் கம்யூனிட்டி எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, ட்ரேடர் கம்யூனிட்டியில் நாங்களும் உள்ளே வரணும், எங்களையும் எடுத்துக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் மெயில் பண்ணுறீங்க. ஆல்ரெடி பழைய நண்பர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நான் ட்ரேடர் கம்யூனிட்டியை எப்படி செலக்ட் பண்ணுறேன், எப்படி பில்டு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஆனால் இப்போ புதுசாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழ்நூறு எட்நூறு சப்ஸ்கிரைபர் உள்ளே புதுசாக வந்து வந்திருக்கிறீங்க. அப்போ அவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ட்ரேடர் கம்யூனிட்டி யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மார்க்கெட்டை வெறித்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணி கற்றுக்கணும்னு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு. ஸோ அந்த மாதிரி பர்சனை நான் எப்படி செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் மார்க்கெட்டை ஓனாக அனாலிசிஸ் பண்ணுறீங்க, அந்த அனாலிசிஸை நான் ஜிமெயில் ஐடி கொடுத்துருக்குறேன், அந்த ஜிமெயிலில் அனுப்புங்க, என்னோட இன்ட்ராக்ஷனில் இருங்க. மார்க்கெட்டோடைய லைவ் மார்க்கெட் அப்டேட் எல்லாமே டெலகிராமில் கொடுப்பேன். அந்த லெவலெல்லாம் ஏன் சொன்னேன், ஏன் என்னைக்கு டேட்டடில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே நீங்கள் ரீகால் பண்ணி என் கூட இன்ட்ராக்ஷன்லேயே இருங்க. அப்போது கட்டாயம் ஓகே இந்த பர்சன் வந்து மெனக்கடுறான், இவனுக்கு நம்ம கட்டாயம் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுல நானாக முயற்சி எடுத்து நானாக உங்களுக்கு உங்களுடைய நம்பரை வாங்கி உங்களுடைய காண்டாக்ட் பண்ணி நான் வந்து உங்களை ட்ரேடர் கம்யூனிட்டியில் எடுப்பேன். ட்ரேடர் கம்யூனிட்டினா ஏதோ நான் ப்ரீமியம் கால்ஸ் கொடுத்து அதை வந்து எப்படி சொல்கிறது, அதை ஒரு ஒரு வகையாக நான் கால்ஸ் கொடுத்து டெவலப் பண்ணிட்டு போகிறேன்லாம் நினைக்காதீங்க. ட்ரேடர் கம்யூனிட்டியும் ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக என்னுடைய நாலேஜை என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க மார்க்கெட்டை இப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு செட் ஆஃப் பீப்புளை செலக்ட் பண்ணி அவங்கள நான் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் நான் அதை எடுத்துகிட்டு இருக்கேன். அதையும் ட்ரேடர் கம்யூனிட்டி பர்சனை ஒவ்வொருத்தரையும் நான் பார்த்து பார்த்து அப்படியே பொறுக்கி பொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் எந்த ஒரு மெனக்கடலுமே இல்லாமல், எந்த ஒரு இன்வால்மெண்ட்டுமே இல்லாமல் ஈஸியாக ட்ரேடர் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிட முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது கட்டாயம் உங்களுடைய தவறுதலான ஒரு எண்ணம் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்காக இப்போ நீ ஒருத்தர் வந்து இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணியிருக்காரு, மார்க்கெட்டோடைய பேசிக் நாலேஜ் தெரிஞ்சு இப்போ தான் மார்க்கெட்டில் அனலைசஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு, அப்போ எங்களை எப்படி ட்ரேடர் கம்யூனிட்டியில் எடுப்பீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, ட்ரேடர் கம்யூனிட்டிங்கிறது ஒன்ஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த ட்ரேடர் கம்யூனிட்டியை நான் செலக்ட் பண்ணி ஒவ்வொரு பேஜாக பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். இப்போ நான் ஒரு பேஜை செலக்ட் பண்ணுறேன், ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பீப்புளை நான் கொண்டு வரேன். அந்த தேர்ட்டி பீப்புளுக்கு நான் இன்புட்டை கொடுக்குறேன், நாலேஜை கொடுக்குறேன். ஏன் இந்த இடத்துல பை பண்ணணும், ஏன் இந்த இடத்துல செல் பண்ணணும், மார்க்கெட்டை எப்படி தான் ஆப்ரேட் பண்ணுவானுங்கிற ஒரு இன்சைடை என்னுடைய லைவ் அப்டேட்டை இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக அவங்களுக்கு நான் இன்ஜெக்ட் பண்ணுவேன். அப்போ அந்த தேர்ட்டி பீப்புள் என் கூட ட்ராவல் பண்ணி என் கூட நான் கொடுக்குற நாலேஜை இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்க வரும்போது அவங்கள வச்சு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ட்ரேடர் கம்யூனிட்டியை நான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் தான். அப்போ இந்த மாதிரி கொண்டு போக மட்டும்தான் இது ஒரு ப்ராசஸாக மாறும், இது ஒரு நெட்வொர்க்காக மாறும் அப்படிங்கிற ஒரு தெளிவான கண்ணோட்டத்தில் ஒரு ஃப்யூச்சர் அஸ்பெக்டில் இதை நான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ அதனால் ஈஸியாக நானும் ட்ரேடர் கம்யூனிட்டியில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் மூலியமாக நான் வந்து ஈஸியாக ஒருத்தரை ட்ரேடர் கம்யூனிட்டியில் எடுத்துருவேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வேண்டாம். இதை வந்து நான் ஒரு என்ன சொல்கிறது, என்னுடைய இவ்வளோ நாட்கள் இது நாள் இது இது இந்த நாட்கள் வரையும் நான் மெனக்கட்ட அந்த முயற்சி இருக்குல்ல, அந்த முயற்சியினுடைய ஒரு பிரம்மாண்ட வெளிப்பாடாக தான் இந்த ட்ரேடர் கம்யூனிட்டியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல நான் வந்து என்ன சொல்கிறது ஒரு ஆர்வமாகவும் தீவிரமாகவும் இருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே ட்ரேடர் கம்யூனிட்டியில் வரணுங்கிறது தான் எனக்கான விருப்பமாகவும் இருக்குது. அதே மாதிரி என்னடா சோசியல் மீடியாவிலேருந்து வெளியில் வந்துட்டாரு, இன்னும் எப்படி இதை நகர்த்த போகிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விகள்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். அதெல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு பதிலாக கிடைக்கும். கட்டாயம் நான் உங்களை பாதியில் விட்டுட்டு போக மாட்டேன். உங்களை எப்படி வழிநடத்தி கொண்டு போகணும், இதை எப்படி உங்களுக்கு என்னுடைய தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறதெல்லாமே அடுத்தடுத்த கட்ட நகர்வாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். என்னடா அவர் சோசியல் மீடியா விட்டுட்டு போயிட்டா உடனே ஆப்ஸ் க்ரியேட் பண்ணி ஆப்ஸ் வழியாக நமக்கு எல்லாம் மெசேஜ் கொடுப்பாரு, அதில் ஜாயின் பண்ண சொல்லுவார், உடனே அடுத்து வந்து ஃபீஸை பற்றி ஏதாவது யோசிக்க ஆரம்பிச்சிருவாருன்னு மற்ற சேனலோட என்னைய இந்த மிஸ்டர் பங்குச்சந்தையும் சரி இந்த மிஸ்டர் சிவபாலனையும் கம்பேர் பண்ணாதீங்க. நான் அடிபட்டு என்ன சொல்கிறது ஒரு அந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான் அடிபட்டு செஞ்சு ஒரு நெருப்புலேருந்து ஒரு மறுபிறவியாக எடுத்து வந்து உட்காந்துருக்கிறேன். அதனோட வெளிப்பாடு தான் நான் வந்து இந்த மார்க்கெட்டில் எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த தமிழ் ட்ரேடர்ஸ் கம்யூனிட்டி மத்தியில் ஒரு மார்க்கெட்டை பற்றின ஒரு புரிதலை, அடிப்படையான ஒரு புரிதலை உண்டாக்கி அவங்களையும் ஒரு வெற்றியாளராக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஓடிட்டுருக்கேன். ரவும் பகலுமா என்னுடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே இதை சம்மந்தமான ஒரு திங்கிங்கில் தான் இருக்குது. இந்த இதுக்கான சப்போர்ட், முழுமையான சப்போர்ட் என்கிட்ட என் ஃபேமிலிகிட்ட இருந்து வருது. ஒரு நான் வந்து எந்த ஒரு ஆடியோ வீடியோலையுமே டிஸ்க்ளைமர் போடுறதே இல்லை. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. என்னோடய அம்மா சொல்லுவாங்க, யாரையும் யார்கிட்டையும் பணம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி இவன் இவன் சொல்லி தான் இவன் சொல்லி நாங்கள் ட்ரேட் பண்ணணும், ஏமாந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேரை மட்டும் என்றைக்கும் கொண்டு வந்துடாத சாமி. உன்னோட அறிவை கொடு, எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கட்டும், விட்டுறவங்க விட்டுட்டு போகட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு மெசேஜ் எனக்கு கொடுப்பாங்க. அதை தான் நான் வந்து யாருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுற அட்வைஸ் யாருக்கும் கொடுக்கறது கிடையாது, யாருக்கும் ட்ரேடிங் டிப்ஸ் கொடுக்கறது கிடையாது. மாறாக என்னுடைய நாலேஜை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக கொடுக்குறேன். எவ்வளோ நாளைக்கு என்னால் கொடுக்க முடியுமோ அவ்வளோ நாளைக்கு நான் கொடுக்குறேன். ஸோ ஒரு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்லாம் இதுக்கு முன்னாடி டெய்லி பேசிஸில் வந்துகிட்டு இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் நான் என்ன ஒரு கட்டமைப்பில் கொண்டு போகலாம் அப்படின்னா, ஒரு ஒன் வீக்குக்கு ஒன்ஸ் ஒரு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் கொடுக்கலாம். அந்த டோட்டல் ஒரு ஒன் வீக்கோ நடந்ததை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ஒன் ஹவர் ஆறு ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி ஒரு கொடுக்கலாம். ஆனால் அந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்கு பதிலாக லைவ் அப்டேட் வந்து மார்க்கெட் Telegramல நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருப்போம். அப்போ அப்படி கொடுக்கும்போது மார்க்கெட்டை பற்றின புரிதல் சிலருக்கு ஏற்படலாம். அப்போ அந்த லைவ் மார்க்கெட் ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அப்டேட் அதை வாங்கிக்கிட்டு உள்வாங்கிக்கிட்டு நமக்கு ஜிமெயில் பண்ணுறவங்க, மார்க்கெட்டை கற்றுக்கணும்னு உள்ளே வர்றவங்க, இன்வால்மெண்ட் காட்டுறவங்க, நம்ம கூட இன்ட்ராக்டில் இருக்கிறவங்கள நம்ம ட்ரேடர்ஸ் கம்யூனிட்டிக்கு பொறுக்கி அதை நீட்டாக அவங்கள ஒரு ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் தானே தவிர வேறு எந்த கண்ணோட்டமும் கிடையாது. ஆனால் அதுக்காக சோஷியல் மீடியா விட்டு போகிறோம் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்றைக்கே யூடியூப்பை க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்ல வரல.
இந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டை கொடுக்குறோம்ல, நம்ம ஸ்பாட் சார்ட்டை வச்சு தான் நான் ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆனால் இன்றைக்கி நிலவரப்படி செபியோட ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் செபியோட ரெஸ்ட்ரிக்ஷன் இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, ஸ்பாட் சார்ட்டை வச்சு யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது, யாரும் டீச்சிங் பண்ணக்கூடாது. ஆனால் அதையும் மீறி நான் வந்து ஆரம்ப காலத்தில் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஏன்? இதன் மூலியமாக ஒருத்தருக்கு ஏதோ ஒரு தகவலை சீக்கிரம் போய் சென்றடையட்டும், தயவு செஞ்சு அதை அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் இதுக்கப்புறமும் நான் அதே வேலையை நான் கண்டினியூ பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய முழுமையான ஒரு விஷயம், எனக்கு வேறு வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனை மூலியமாக உங்களுக்கும் ஒரு தகவலை என்னால் முழுமையாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு இதை ஆதரிப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோடய இன்வால்மெண்ட்டு, மார்க்கெட்டு பற்றின என்னோடய இன்சைடு, இன்டெப்த் நாலேஜ் எல்லாமே உங்களுக்கு கட்டாயம் கண்டினியூவாக கிடைக்கும். அதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தேன், நான் வந்து இல்லை second to second inch by இன்ச்சாக நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பேன்ல சில விஷயங்களை, அந்த விஷயங்கள் எல்லாமே இன்னும் இனி வரும் காலங்களில் இன்வால்மெண்ட் இருக்கிற பீப்புளுக்கு போகும். அதாவது ட்ரேடர் கம்யூனிட்டிக்கு நான் எப்படியாவது உள்ளே வந்துடணும்னு மெனக்கடுறான் பாருங்க, அவனுக்கு போகும். ஆனால் கடமைக்குன்னு ஒரு சேனலை, இந்த சேனலை ஜாயின் பண்ணிக்கிட்டு இதில் கால்ஸ் வருமா, இது மூலியமாக ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும். ஆனால் அவங்களும் இதுக்கு முன்னாடி கொடுத்த இன்டெப்த், அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்த ப்ரீவியஸ் டேட்டாலாம் எடுத்து ரீட் பண்ணி வந்தாங்க அப்படின்னா அவங்களும் அந்த ஃபாலோ த்ரூவில் வந்துடலாம் அப்படிங்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஸோ உங்களுக்கான அடுத்தடுத்த கேள்விகள் நிறைய இருக்கலாம் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம். அதனுடைய உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நான் ஒவ்வொருத்தருடைய கேள்விக்கும் நான் பதில் கொடுப்பேன். நான் எந்த கண்ணோட்டத்தில் போயிட்டுருக்கேங்கிறது என்னை அடிப்படையாக ஆரம்பத்திலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் இந்த சோஷியல் மீடியாவை நம்பி, நான் திரும்பவும் சொல்கிறேன், சோஷியல் மீடியாவை நம்பி இது காலம் முழுக்க நம்ம கொண்டு போகணுங்கிற எண்ணம் வந்து எனக்கு ஒரு துளி கூட கிடையாது. அதனால் எவ்வளோ விரைவாக நான் கொடுக்குற கான்செப்ட்டு, நான் கொடுக்குற இன்டெப்த்து இன்சைடை நீங்கள் எடுத்துக்க முடியுமோ அவ்வளோ விரைவாக நீங்கள் எடுத்துக்கிட்டு என் கூட ட்ரேடர் கம்யூனிட்டியில் நீங்கள் பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய கேள்விகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திருப்திகரமானதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இல்லை வேறு வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முரண்பாடாக இருக்குது அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில் நான் விரைவாக கொடுத்து அடுத்த கட்ட தெளிவை ஏற்படுத்துவேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நான் இதோட கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாத்தையும் நான் மீட் பண்ணி அடுத்த டெலகிராமில் ஒரு ஆடியோவோட மீட் பண்ணி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.